Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கஷ்டமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, vazhaipoo kootu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் ஃபிங்கர் டிப்ஸில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண உடனேவே 10 நிமிஷத்தில் கையிலே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டான சாப்பாடும் கொடுப்பாங்க. வீட்டில் இது போல் vazhaipooவை உரித்து கூட்டு செய்யணுன்னாலே சிரமமாக இருக்கும். இது மாதிரி உவர்ப்புத்தன்மை கொண்ட vazhaipooவை நம்ம உணவில் சேர்த்துக்காதனால தான் கர்ப்பப்பையில் பல பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. முக்கியமாக குழந்தையின்மை பிரச்சனை, சுகர் பிரச்சனையெல்லாம் அதிகமாகவே ஆயிட்டு வருது. இந்த மாதிரி உவர்ப்புத்தன்மை கொண்ட vazhaipooவை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவில் சேர்த்துக்கணும். இன்றைக்கி இந்த vazhaipooவில் vazhaipoo kootu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 மினிட்ஸில் குக்கரில் ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் vazhaipooவை பொடி பொடியாக நறுக்கி அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு அதில் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது போல் செய்யும்போது கட் பண்ணும்போது கை கருத்து போகாமலும் இருக்கும். அதே நேரத்தில் vazhaipooவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கருத்து போகாமல் இருக்கும். ஒரு சின்ன குக்கரில் ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் 2 பச்சை மிளகாவை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 100 கிராம் பாசிப்பருப்பை தண்ணியில் அலசிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஊற வச்சுலாம் எதுவும் சேர்க்கலை. அடுத்து இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடலைப்பருப்பு வேகாத மாதிரி இருக்கும். அடுத்து இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கும்போது கூட்டுக்கு நல்ல நிறம் கொடுக்கும். 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாகவே இருக்கும். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்ல ஜீரணமாகும். இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க vazhaipooவை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது vazhaipoo முழுகிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு இந்த அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே vazhaipooவை கடையில் வாங்கின உடனேவே செய்துருங்க. அதிக நேரம் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா அதோட ஊட்டச்சத்து ரொம்பவே கம்மியாயிடும். எப்பவுமே vazhaipoo ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே செய்தால் தான் அதோட ஊட்டச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 4 அல்லது 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போது 4 அல்லது 5 விசில் வந்திருக்கு. இதுக்கு இடையில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை சூடு பண்ணிக்கோங்க. வாணல் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். ஒரு 2 காஞ்ச மிளகாவை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சுருக்க குக்கரை ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சரியாகவே இருக்குது. நல்ல வாசனையாகவே இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க பொருள் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷாக நல்லா துருகுன தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இதை மறுபடியும் ஒரு முறை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை அப்படியே சாப்பிட்லாம், சுவையாகவே இருக்கும். இன்றைக்கி கடலைப்பருப்புலாம் சேர்த்து செய்யும்போது கூட்டு சாப்பிடும்போது அங்கங்கே கடி போடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூட்டோட கொஞ்சமாக ஒரு ரசம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இதை சேர்த்துக்கும் போது ஊட்டச்சத்து குறைபாடு வராது, கர்ப்பப்பை பிரச்சனையும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.